வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள் குடில் அறக்கட்டளை. குரு மா அப்பன் அவர்கள் அருளார். சீடர் காவி லட்சுமராஜ். கருத்துக்களை நான் தெரிவிச்சுட்டே இருக்கிறேன். இப்போ முதுகு சம்பந்தமா சொன்னேன். முதுகு கீழே இடுப்புக்கு மேல திரும்ப முடியாது. சில பேர் மூச்சு தாக்கு பிடிச்சுன்னு சொல்லிப்பாங்க. அதே மூச்சு அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம். மூச்சு தாக்கு திரும்ப முடியாது, சுருக்குன்னு பிடிக்கும், வலிக்கு அப்படியே போவாங்க, அப்படியே போவாங்க. அது வெகு நாள் தொந்தரவா இருக்கும். என்னென்ன பண்ணாலும் போகும், மீண்டும் வரும். காரணம், நம்ம வாய் உணவுகளை அதிகமா சேர்த்தனா, ஏற்கனவே வாய் உபத்திரம் இருக்கிறவங்க மீண்டும் வாய் உணவுகளை செரிமானமாகலைன்னா ஏமாந்தா முதுகே ரொம்ப தொந்தரவு பண்ணும், வலி குத்தல் குறைச்சல் கொடுத்துரும். அதனால அந்த முதுகு கீழ் பகுதி, இடுப்புக்கு மேல் பகுதி அங்கேயும் சுருக்கு சுருக்குன்னு பிடிக்கும், நரம்புக்கு பிடிச்சிக்கும். அதுக்கு அதே மாதிரி என்ன செய்யணும்னா, நீங்க அந்த குளிக்கிறப்பவே இல்லை குளிக்கிறதுக்கு முன்னாலே இந்த ஈரத்துணி, ஏற்கனவே முதுகு சொன்ன மாதிரி அந்த ஈரத்துணி பின்னால் போட்டு கையில் பிடிச்சிட்டு நல்லா தேய்க்கணும் ஒரு 3-4 தடவை. அப்புறம் அடுத்த பகுதியை தேய்க்கணும், அந்த இடுப்பு வரைக்கும் தேய்க்க நல்லா அழுத்தி தேய்க்கணும். தேய்ச்சி விட்டு போட்டு அப்புறம் குளிக்கிறப்ப நல்லா விட்டு தேய்ங்க. இது சாதாரண ஒரு பயிற்சி மாதிரி தான். குளிக்கிறதுக்கு உட்கார்ந்ததும் கூட நீங்க அப்புறம் ஈரத்துணி மாதிரி தேய்ச்சலாம். நல்லா தேய்ச்சி விட்டு நீங்களே கையில மேல இருந்து கீழே வரைக்கும் தேய்ங்க. தேய்ச்சி விட்டுட்டு என்ன செய்யணும்னா பாருங்க, வகுட்டை இங்கிருந்து பின்னால தேய்ச்சி விட்டு போட்டு அப்புறம் தான் நிறைய தடவை, 3 தடவை தினமும் அது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. அந்த வலிகள் மாற பார்க்கும். நன்றி, வணக்கம்.